இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. படைத்தவரை நாம் சந்திக்க இருக்கிறோம். படைத்தவரை சந்திக்க வேண்டுமென்றால் தந்தை நம்மீது கொண்ட பேரன்பினால் நம்மை உருவாக்கினார். இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்டு அனுப்பப்பட்ட நாம் அவருக்காக வாழ தீர்மானித்திருக்கிறோம் என்றால் இயேசுவின் வழியாய், இயேசு கற்றுக் கொடுக்கிற அவருடைய வார்த்தை வழியாய், இயேசு கொடுக்கிற உணவின் வழியாய், அவர் வழியாய் நாம் நட கடந்து செல்கிற பொழுது தந்தையை காண முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை, உறுதியை ஆண்டவர் சொல்கிறார். நானே வழியும் உண்மையும் வாழ்வும், என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. இயேசுவை வழியாக கொண்டு, இயேசுவை ஒப்பற்ற செல்வமாய் கொண்டு, இயேசுவை எல்லாமாய் கொண்டு செயல்படுகிற ஒருவர் மட்டும்தான் தந்தையை காண முடியும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவோடு பயணித்து கொண்டிருக்கிற நாம் இயேசு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை நான் வாழ்வாக்குகிற பொழுது, இயேசுவின் வழியாய் நான் செயல்படுகிற பொழுது, இயேசுவோடு இருந்து நான் செயல்படுகிற பொழுது ஆண்டவர் தந்தையை சந்திக்கிற, தந்தையோடு ஒன்றிணைகிற ஒரு வாழ்வை எனக்கு கொடுக்கிறார். நிறை வாழ்வை, நிலை வாழ்வை ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறார். இந்த நிலை வாழ்வு என்பது தந்தையாம் கடவுளை சந்திக்கிற ஒரு தருணம். இயேசுவோடு தந்தையை நாம் சந்திக்கிற, படைத்தவரை, உருவாக்கினவரை நாம் சென்றடைகிற ஒரு நிலையைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தருகிறார். இதோ தந்தையை நான் அறிந்து கொள்ள வேண்டும், தந்தையிடம் நான் சென்று சேர வேண்டும் என்ற ஒரு ஆசை எனக்குள்ளே இருக்குமே என்றால், இயேசுவை என் வழியாய் கொண்டு, இயேசுவின் வார்த்தையை என் வழியாய் கொண்டு, இயேசு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை எல்லாம் என் வாழ்விலே நான் செயல்படுத்துகிற பொழுது நான் தந்தையை அறிகிற, தந்தையின் சென்றடைந்து அவரோடு இணைகிற, தந்தையோடு இணைகிற ஒரு பாக்கியத்தை, அருளை இயேசு எனக்கு பெற்றுக் கொடுக்கிறார் என்ற உணர்வோடு இந்த நாளிலே நாம் பயணிப்போம்.